வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. Venkatesan M A S Rainman இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அறிக்கை போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் வலைத்தளங்களுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதையும் கிளிக் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள். நிகழ் அளவுகள் மற்றும் அது மட்டும் இல்லை, புது புது அப்டேட்டுகள் தொடர்ந்து உங்களுக்கு இதில் கொடுக்கப்பட்டு வரும். இன்றைய வானிலை நிகழ்வு பார்த்துடலாம். இன்றைய வானிலை நிகழ்வு பொறுத்தவரையிலையும் வறண்ட காற்று தமிழகம் முழுவதுமாக, ஆந்திரா மற்றும் தமிழகம் முழுவதுமாக பரவி இருக்கிறது. ஸோ இதன் காரணமாக வறண்ட வானிலை தொடர்ந்து நிலவக்கூடும். அதே நேரத்தில் கேரள பகுதிகளில், தென் கேரள பகுதிகள் சில, மத்திய கேரள பகுதிகள் சில பகுதிகளில் ஒரு காற்றின் சங்கமம் கிடைக்கப்படுகிறது. ஸோ இங்கே ஒரு லேசான மழைக்கான வாய்ப்பும் இந்த சத்தீஸ்கர், ஒடிசா, மேற்கு வங்கம் ஒட்டிய பகுதிகளில் மற்றும் ஆந்திராவின் மேற்கு க பகுதிகள், ஒடிசாவை ஒட்டிய பகுதிகளில் ஏற்படக்கூடிய காற்றின் சங்கமம் காரணமாக, அதாவது மேற்கத்திய கலக்கமும் கிழக்கத்திய காற்றின் கீழடுக்கில் இருக்கக்கூடிய கிழக்கத்திய காற்றினுடைய சங்கமம் காரணமாக இந்த பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான, அதாவது மிதமானது முதல் கனமழை சில பகுதிகளில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும். அடுத்த சுற்று மழை தமிழகத்தில் எப்பொழுது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கும். அதுக்கான விடை வரக்கூடிய நிமிடங்களில் இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். ஸோ அடுத்து இன்று பொறுத்தவரையிலையும் நிகழ், அதாவது நாளை விடியற்காலை குறைந்தபட்ச வெப்பநிலை தமிழகத்தில் தொடர்ந்து கண்ட்ரோலில் இருக்கும். குறிப்பாக திருவண்ணாமலை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம், சேலம், கரூர், நாமக்கல், திண்டுக்கல் மாவட்டத்தில் ஏக பகுதிகள், மதுரை, காரைக்குடி, சிவகங்கை மாவட்டம், கோவில்பட்டி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில் இயல்பிலிருந்து ஒன்று அல்லது இரண்டு டிகிரி குறைந்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும். அதே நேரத்தில் மழை வாசஸ்தலங்களில் உதகமண்டலம் இயல்பிலிருந்து ஒரு டிகிரி அல்லது இரண்டு டிகிரி கூடி பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் கொடைக்கானல் பகுதிகளிலையும் அதே மாதிரியான நிலை காணப்படும். வால்பாறையில் மட்டும் ஒரு டிகிரி குறைந்து காணப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். மற்ற ஏனைய பகுதிகளில் இயல்பை ஒட்டி இருக்கும். கடலோர மாவட்டங்கள்லையும் இயல்பான வெப்பநிலை, அதாவது இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு டிகிரி வரலையுமான குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். அநேகமான இந்த இந்த வருடம் வந்து ப நம்மளுடைய அதிகப்படியான பனிப்பொழிவும் அதிகப்படியான குளிர் தன்மையும் இல்லை அப்படிங்கிறது இந்த Elnino வுடைய தாக்கம்னால ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே நேரத்தில் இன்றைக்கு மழை வாய்ப்பு தமிழகத்தில் முழுவதுமாக இருக்க வாய்ப்புகள் இல்லை. வறண்ட வானிலை நிலவுவதற்கு வாய்ப்பு. மத்திய கேரள பகுதிகள், நீலகிரி மாவட்டம், திருச்சூர், எர்ணாகுளம், இடுக்கி, கோட்டயம், ஆலப்புழா, பத்தனம்திட்டா பகுதிகளில் லேசான மழை ஒரு சில பகுதிகளிலும், மே மேற்கு வங்கத்தின் கிழக்கு பகுதிகள், ஒரிசா, சத்தீஸ்கர் மாவட்டத்தில் கனமழையும், விதர்பாவின் சில பகுதிகளில் கனமழையும் பதிவாக வாய்ப்பு.
ஜனவரி முப்பதாம் தேதி முதல் பிப்ரவரி ஆறாம் தேதி வரை தமிழகத்தில் அடுத்த சுற்று மழையானது இருக்க ஆரம்பிக்க இருக்கிறது. இது சலனம் சார்ந்த மழை அல்ல. அதாவது கடைசி வாரத்தில் நம்ம பார்த்த மாதிரி, அதாவது டிசம்பர் கடு இதில் பார்த்த மாதிரி இதுவும் ஒரு மேலடுக்கு சுழற்சி இலங்கைக்கு கீழே வரப்போகுது. அதனால் ஒரு கிழக்கத்திய காற்றினுடைய தாக்கம் காரணமாக ஜனவரி இருபத்தி ஒன்பதிலிருந்து லேசான மழை தொடங்கி ஜனவரி முப்பதிலிருந்து பிப்ரவரி ஆறாம் தேதி வரலையும் மிதமான மழை அங்கும் இங்குமாக பதிவாகும். குறிப்பாக நாகப்பட்டினம், காரைக்கால், வேதாரண்யம், சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை மற்றும் தென் தென் மாவட்டங்களில் அநேகமான பகுதிகள், திண்டுக்கல், மதுரை இந்த பகுதிகள், கீழே தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள், கோவில்பட்டி, விருதுநகர் இந்த பகுதிகள் எல்லாமே மிதமானது முதல் கனமழை சில பகுதிகளில் பதிவாகும். கொங்கு பகுதிகளில் மிதமான மழைக்கான வாய்ப்புகளும் ஒரு ஒரு இரு நாட்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள். மத்திய தமிழகத்தில் திருச்சி போன்ற பகுதிகளிலையும் லேசான அல்லது மிதமான மழைக்கான வாய்ப்புகள் வரக்கூடும். அதே நேரத்தில் வட தமிழகத்தில் வறண்ட வானிலை தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடும், இன்க்ளூடிங் Chennai. அதில் ஏதாவது மாற்றம் வந்து வருது அப்படிங்கன்னா நம்ம மாத இறுதியில் பார்க்கலாம். ஸோ இந்த நிகழ்வில் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு Chennai யில் மேகமூட்டத்துடன் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். இது இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய அப்டேட். ஸோ மீண்டும் இது மாதிரியான அப்டேட்டுகள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய், சி யூ.